ஹலோ வேவ்ஸ், இன்னைக்கு எங்கள் மாமா வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது பாருங்கள். இன்னைக்கு பதினெட்டாம் படி பூஜை வச்சுருக்காங்க. எல்லா சொந்த பந்தங்களும் வந்திருக்காங்க. பூஜை ரொம்ப எங்கள் மாமா மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
யார்?
எப்படி எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கோம்மா.
இது எத்தனாவது வருஷம் பூஜை?
இது வந்து இருபத்தி மூணாவது வருஷமா.
இருபத்தி மூணாவது வருஷமா?
ஆமாம்.
ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. கெட்டெல்லாம் எப்போ கட்ட போகிறாங்க?
இது இப்போ ஒம்பது முக்காலுக்கு வருமாம்மா. ஒம்பது போல்.
அப்படியா?
ஆமாம்.
சரி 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 சரி.
சரி சரிம்மா.
நம்ம நம்ம எல்லாரும் பார்ப்போமா?
ஆட்டும் பாருங்கள்.
ஏ குட்டீஸ், உன் பேர் என்ன பேருடி? எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ஏ எந்திரி. ஏ ரூபா, எப்படி இருக்க?
ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வேற ஏ எப்போ வந்த?
வேற சொல்லுங்க. நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
அப்படியா? இது எங்கள் சிவவேலன். சிவவேலன் எந்திரிங்க. எங்கள் தம்பி. ஆமாம், இவங்க வந்து படம்லாம் நடிச்சிருக்காங்க.
<laughs> ஹாய், வணக்கம்.
பிடிச்சிருக்காங்க.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஆமாம், நிறைய படம்லாம் நடிச்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஹீரோ உருவாகியாச்சு. ஆமாம், இது ஒரு பாட்டி, பாட்டி மாதிரி இருக்காது இவங்க வந்து.
இருங்க.
ஆமாம், எங்கள் எங்கள் அத்தை பாட்டி. எப்படி இருக்கீங்க?
அத்தை பாட்டி.
எந்த ஊர் பாட்டி? எந்த ஊருமா உங்களுக்கு?
எனக்கு அம்பை.
அம்பையா?
ஆமாம், இப்போ சாமி கும்பிடுறதுக்காண்டி வந்தாச்சு.
ஆமாம். இப்போ எப்போ வந்தீங்க?
நான் காலைல நாலு மணிக்கு வந்தாச்சு.
சரி சரி. ஆ ஏ சங்கி, ஃப்ரீ ஆகிட்டியாடி?
ம். சங்கீதா, சங்கீதா பேசு.
ஆமாம், வா நீனு வா, பேசுடி.
ம்.
எப்போ வந்த? தம்பி எப்போ வருவான்?
இனிமே தான் வருவாங்க.
இனிமே தான் வருவாங்களா?
ஆமா.
நீ எப்போ வந்த?
நான் இப்ப தான் வந்தேன். ம்.
ஆ சொல்லு.
இருபத்தெட்டு. நான் வந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆகப்போகுது.
ஆ முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது.
ஆமா. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு முப்பத்தெட்டு பிறகு.
ஆமாம், சரி, நான் ரெண்டு நாள் கழிச்சு
அப்போ பிறந்த நாள்.
ஆமா, பிறந்த நாள்.
பிறந்த நாள். ஆ சரி, எல்லோரும் சாமி கும்பிட வந்திருக்கோம்.
ம்.
ஆமாம், இது இது எங்கள் மாமா மருமகா. இதெல்லாம் இன்னைக்கு குடும்ப ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். உன் பேர் என்ன பேருடி?
என் பேர் பிரியா.
பிரியாவா? என்ன பண்ணிகிட்டு இருக்க?
நானா என்ன வேலைக்கு
வே வேலைக்கு போயிட்டுருக்கியா? குழந்தை எத்தனைமா?
ரெண்டு ரெண்டு பொண்ணு அண்ணா. அடுத்தது
ரெண்டு பொண்ணா? இன்னொரு ஹீரோயினிங் வந்தாச்சு, வீட்டு ஹீரோயினிங். ரூபி வா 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 வா.
ஆ சொல்லுங்க.
ஆ வா வா.
நான் இங்க கையில சாயாவோட இருக்கேன். ஆ சொல்லுங்க.
ஆ பரவாயில்ல. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆமாம், ஃபங்க்ஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு.
நான் வந்ததுலேருந்து கிச்சனுக்குள்ளே கிடக்க. ஆமாம்,
ஆமா, கிச்சன் வேலை அவ்வளோ பிஸி.
பிஸி ஆகிட்டியா?
எல்லாம் கடவுள் ஐயப்பரை பார்க்கறதுக்கு பிஸியாக இருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால வேக வேகமா வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி சரி.
ஆமா.
பிறகு நம்ம செல்வியத்தையெல்லாம் வர சொல்லு. ஆமாம், எங்கள் அத்தை அத்தைகள்லாம் இருக்காங்க.
எத்தே என்ன எப்படி இருக்கீங்க? ஆமாம், உங்கள் பே எனக்கு பூஜை வச்சிருக்கு, ரொம்ப பிஸியாக நடக்கீங்க என்ன? ஆமாம், எங்கள் அத்தை என்னைய மடியில் வச்சுருக்காவோ, அத்தை மடி மெத்தை என்ன செல்வி அத்தை பாருங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
ம் நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கோம் எல்லாரும்.
ம் எல்லோரும் ஆ
என்ன பாருங்க, எங்கள் வீட்டில் பூஜைன்னொடனே இந்த காலத்துலலாம் ஆர்டர் கொடுக்க நேரத்தில் இங்கே எல்லாரும் குடும்பமாக இருந்து இட்லி அவியுது.
ஆமாம் ஆ ம்.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, இந்த காலத்தில் இவ்வளோ அழகாக எல்லோரும் குடும்பமாக இருந்து வேலை பார்த்து பொங்கி எல்லோரும் ஆர்டர் எதுவுமே கிடையாது. எல்லாம் நம்ம பாருங்க, சட்டி பானை எல்லாம் இருக்குது, எல்லாம் இருந்து வேலை நடக்குது. இங்கே ஒரு இடத்துல அண்டாவில் இட்லி அவியுது, இங்கே புளியோதரை பண்ணி வச்சுருக்கு. ஆமாம், வீட்டு பூஜை என்ன இப்போல்லாம் எல்லோரும் ஆர்டர் பண்ணுவாங்க. எங்கள் குடும்பத்தில் மட்டும் சொந்தமாக இருந்து எல்லோரும் வேலை செஞ்சு எல்லோரும் நாங்கள் சந்தோஷமாக இருந்து குடும்பம் என்ஜாய் பண்ணுவோம். சரி, சிவாய நம.